காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதரர்களே. இன்று நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக நம்முடைய ரிட்டர்னிங் ஆபீசர், அதாவது மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் நம்முடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றோம். வெற்றிகரமாக தாக்கல் செய்திருக்கின்றோம். மக்களுடைய ஆதரவோடு, எழுச்சியோடு, கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி மக்களுடைய அன்போடு இந்த வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் எல்லோரும் கூட பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டிலே அமர்த்தப் போகின்றார். அதுவும் கூட 400 உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை அமர்த்தப் போகின்றார். அதில் நிச்சயமாக கோவை மக்களுடைய குரலாக அங்கே வேட்புமனு தாக்கல் செய்திருக்கக்கூடிய எங்களுடைய குரல் அங்கே இருக்கும் என்கின்ற நம்பிக்கை முழுமை. கோயம்புத்தூர் தெற்கு வடக்காக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் கூட மிகப்பெரிய அன்பை செலுத்துகின்றார்கள். கோயம்புத்தூருடைய குரல் பாராளுமன்றத்திலே கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். அதனால் நிச்சயமாக நாங்கள் இதை செய்வோம். கோயம்புத்தூர் மக்களுக்கு உறுதுணையாக இருப்போம். வளர்ச்சியிலே பங்கெடுப்போம். வளர்ச்சியை வேகப்படுத்துவோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையையும் கூட கலந்து கொடுப்போம் என்று இன்று உறுதியேற்கின்றோம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்கள் நன்றிகளை தெரிவித்து, உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
பலத்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் வந்து பண்ணிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் நேரடியாக வந்து இந்த வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்கீங்க. இப்ப எப்படி சார்
மேடம், அதாவது இன்று நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் கட்சியினுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும் அழைத்திருந்தோம். வேட்புமனு தாக்கல் வெற்றிகரமாக செய்திருக்கின்றோம். ஒரு எழுச்சியான ஒரு வேட்புமனு தாக்கல் நடந்திருக்கிறது. எங்களுக்கு தெரியும், களத்தை பார்க்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் 10 ஆண்டு காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கம் பிரதமருடைய ஆட்சி, இன்னொரு பக்கம் பிரதமருடைய குரலாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் இல்லை என்பதையும் கூட மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். 2021 எங்களுக்கு கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அருமையக்கா வானதி சீனிவாசன் அவர்களை கோயம்புத்தூர் மக்கள் அன்பு பரிசாக கொடுத்திருக்கின்றார்கள். இந்த முறை 6 சட்டமன்ற தொகுதி நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் இணைந்து மோடி அவர்களுக்கு அன்பு பரிசாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வந்திருக்கிறது. மக்கள் அதற்கு, மக்களுடைய எழுச்சி அதற்கு சாட்சி.
அதிமுக வேட்பாளர் வந்துட்டு அவரோட தந்தையை பத்தி பொய்யான தகவலை நீங்க வந்து கூறியிருக்கீங்க. ஜென்டில்மேனா இருந்தா வந்து நீங்க வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு
நான் ஒரு நிமிஷங்க, பகிரங்கமா மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது மேடம். நான் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்னுடைய கருத்து. அது பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் ஆராய்ந்து அலாசுங்க. அதனால் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றோம், இங்கே எங்களுடைய போட்டி வேட்பாளர்கள்ட்ட கிடையாது. எங்களுடைய போட்டி தமிழகத்தினுடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஆதிக்க சக்திகளோடு. இன்னைக்கு 2 வேட்பாளரும் காலையிலிருந்து மாலை வரை, ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி இங்கே வலிமையாவதற்கு முன்பு அவர்களுக்குள்ள சண்டை போட்டாங்க. இன்னைக்கு பிஜேபி வலிமையடைந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி தமிழகம் முழுவதுமே வெற்றியடைய போகிறது என்று தெரிந்த பிறகு இருவரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியில சண்டை போடுறாங்க. அதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களுடைய சண்டை யாரோடு? எங்களுடைய சண்டை யாரெல்லாம் வளர்ச்சியை தடுக்கின்றார்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை தமிழகத்தினுடைய ஆதிக்க சக்திகள் கோயம்புத்தூர் வளரக்கூடாது நினைக்கின்றார்கள் அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் கஞ்சா விற்கிறாங்களோ அவர்களோடு. எங்களுடைய சண்டை யாரெல்லாம் அடுத்த தலைமுறையுடைய வளர்ச்சியை தடுக்கின்றார்கள் அவர்களோடு. அதில் மிக தெளிவாக இருக்கின்றோம்.
உறுதியா இருக்கீங்க
மத்திய அரசு பிஜேபி அதிமுக கூட்டணியில கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்தை சேர்ந்த 7 மாவட்டங்கள் தொழில் வளர்ச்சி முக்கியமா முழுக்க முக்கியம் சொல்லி உங்களுக்கு தெரியும். சோ இங்க இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல இன்டர்நேஷனல் கனெக்ஷனுக்கு ஒரு துபாய்க்கு ஒரு ஸ்லாட் கேட்டு 10 வருஷமா போராடிட்டு இருக்காங்க. இது சென்ட்ரல் சொல்லியாச்சு, மினிஸ்டர் பார்த்தாங்க, எல்லா மினிஸ்டரும் போயாச்சு. இது வரைக்கும் ஒரு நடவடிக்கையும் இல்லை. வேற அருகில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல சிறிய விமான நிலையங்கள் கூட they are getting the slot for Dubai. ஒரே ஒரு ஃபிளைட்டுக்கு they are waiting for more than a decade Coimbatore industry. அதே மாதிரி பருத்திக்கு 10% இறக்குமதி வரி வந்து 11% ரத்து செய்யுங்க, காட்டன் பிரைஸ் அதிகமா இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஜவுளி தொழில் பயங்கர நெருக்கடி இருக்குன்னு they are made so many representation, but still now there is no action taken. அதே மாதிரி விஸ்கோஸ், பாலிஸ்டர் ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான செயற்கை இழை. அந்த செயற்கை இழையை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் இந்தியாவிலேயே ரிலையன்ஸ் பிர்லா குரூப் தான் கையில வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட ரொம்ப விலை ஜாஸ்தியா இருக்கு, ஒரு கிலோ 30 ரூபா வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ we are importing கேட்கும்போது
ஆனா பாடம் எடுக்கிறீங்களா கேள்வி கேட்கறீங்களா? பாடம் எடுக்கிறீங்களா கேள்வி கேட்கறீங்களா? இந்த கோயம்புத்தூரினுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய இதற்கு முன்பு உறுப்பினராக இருந்தவர்கள் எத்தனை முறை பாராளுமன்றத்தை பத்தி பேசியிருக்காங்க? ரெக்கார்டு எடுத்து பாத்திருக்கீங்களா?
இல்ல.
இதற்கு முன்பு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் பாராளுமன்றத்தில் நீங்க சொன்ன பிரச்சனை எல்லாம் எத்தனை முறை பேசியிருக்காருன்னு நான் சொல்றேன். எதுவுமே பேசல, எதுவுமே பேசல, எதுவுமே பேசாம அமைதியா உட்கார்ந்திருக்கிறீங்க. இன்னைக்கு கட்சியாக மக்கள் பிரதிநிதி இல்லாம கட்சி உறுப்பினர்களாக நாங்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பா இம்போர்ட் டியூட்டி ஒரு காலத்துல தேவைப்பட்டுச்சு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் இம்போர்ட் டியூட்டி வேண்டும் என்று சொன்னார்கள். இம்போர்ட் டியூட்டி வந்துச்சு. பியூஷ் கோயல் அவங்க, நிர்மலா சீதாராமன் அவங்க வந்தாங்க. அதன் பிறகு காட்டன் விலை குறைய வேண்டும் என்பதற்காக இம்போர்ட் டியூட்டி கொண்டு வந்தோம். காட்டன் டியூட்டி 20,000 ரூபாய் குறைஞ்சிச்சு. அதன் பிறகு இம்போர்ட் டியூட்டியை மறுபடியும் எடுத்தா காட்டன் விலை குறையினாங்க. அது temporary provision. Cotton CCI, cotton corporation of India, அதை முழுவதும் கலைச்சிங்கன்னா தான் காட்டன் விலை குறையினாங்க. இப்ப அதற்கான முயற்சிகள் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இத்தனை காலமாக 10 ஆண்டு காலமாக, குறிப்பாக கடந்த 5 ஆண்டு காலமாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் என்னென்ன பேசியிருக்காங்க, இதை பத்தி பேசியிருக்காங்களா? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, 87 ஏக்கர் விமான நிலையத்துடைய நிலத்தை கொடுக்கறதுக்கு எத்தனை காலம் மாநில அரசு எடுத்துக்கொள்ளும்? ஜோதிராதித்ய சிந்தியா அவர்கள் 3 முறை கடிதம் எழுதியிருக்காங்க. 3 முறை ஏவியேஷன் மினிஸ்டர் மாநிலத்துடைய முதலமைச்சருக்கு 3 முறை கடிதம் எழுதியிருக்காங்க. கடைசி 87 ஏக்கர் கொடுக்கறதுக்கு என்னென்ன பிரச்சனை? 87 ஏக்கர் வாங்குறதுக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி கோயம்புத்தூருக்கு வரணுமா? 10 ஆண்டு காலமாக தடுத்திருக்கீங்க. கரூர் கோயம்புத்தூர் 6 வழிச்சாதை ஒரு ப்ராஜெக்ட் அக்யூசிஷன் ஆபீசர் போறதுக்கு எத்தனை நாளுங்கண்ணா? கோயம்புத்தூர் ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் வந்திருக்கு, என்ன வேலை செஞ்சிருக்காங்க?